வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் இரியோட்டுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய புளியம்பட்டின்ற ஊரில் தாங்க அமைஞ்சிருக்கு இந்த தோட்டம். நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி தாங்க விலைக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு இருபத்தஞ்சி ஏக்கருங்க. இருபத்தஞ்சி ஏக்கரில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் தென்னை மரமாக இருக்குது. மிச்சம் இருபது ஏக்கர் மாமரம் நெல்லி மரம் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் அதில் ஒரு ஆறு போர் இருக்குங்க இலவச மின்சாரத்தோட. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே நல்ல ஒரு விவசாயம்லாம் நடந்துகிட்ருக்கு. இடத்த நேரடியாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இடம் பிடிக்கும். நல்ல ஒரு நீர்பிடிப்பான பகுதி தாங்க இது. நல்ல ஒரு அருமையான இடம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த ஆறு போரோட தண்ணியும் ஒரு இடத்துல தொட்டி கட்டி அதில் சேவ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த தொட்டியோட ஆழம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு அடி ஆழமுங்க, இருபது அடி அங்கலம். ஆமாம், நல்ல இடத்த பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அது இல்லாமல் அந்த இருபத்தஞ்சி ஏக்கருமே ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி இடம் பக்காவாக வச்சுருக்காங்க. நல்லா சேஃபான செக்யூரிட்டியான இடம் தாங்க. இந்த இடத்துக்கு பக்கத்துலலாம் வீடுங்கள்லாம் இருக்குது, தோட்டம்லாம் இருக்குது. ஒரு பாதுகாப்பான இடம் தான். இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் பதினாறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வந்து இடத்த பாருங்கள், பார்த்துட்டு நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலை குறைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக நம்ம பைபாஸ்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவு தாங்க. கட் ரோட்லேருந்து இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூற்றம்பது மீட்டர் மட்டும் மண் பாதையில் வரணும் உள்ளுக்குள்ளே. நல்ல ஒரு அருமையான இடம் தான். நல்ல ஒரு விவசாயத்துக்கு பண்ணை அமைப்பதற்கும் தொழில்துறைக்கு நல்ல ஒரு அருமையான இடம்.